ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய ஆறாவது திருநாமமான பூதப்ருதே நமஹ அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தினுடைய அருமை பெருமைகளை கதை மூலமாக பார்க்க போகிறோம். திருவரங்கத்தில் ஒரு ஏழை வைணவர் இருந்தார். அவருக்கு பதினாறு குழந்தைகள். திருவரங்கநாதன் கோயில் பிரசாதம் வழங்கப்படும் போதெல்லாம் அதை வாங்கிக்கணுன்றதுக்காக முதல் ஆளாக வந்து நின்றுவார். தான் ஒருவனுக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட குடும்பம் முழுமைக்கும் பிரசாதம் வேண்டும்னு கேட்பார். அரங்கனுக்கு அன்றாடம் தொண்டு செய்யும் அடியார்கள்லாம் அரங்கனினுடைய பிரசாதத்தில் ஒரு துளி கிட்டினா கூட பேரருள் அப்படின்னு நினைச்சு பெற்று செல்ல, இவர் மட்டும் எந்த தொண்டுமே செய்யாமல் பிரசாதம் மட்டும் நிறைய வேணும்னு கேட்குறத கோயில் பணியாளர்கள் விரும்பலை. உரத்த குரல்ல அர்ச்சகர்கள் இவரை விரட்டுவதாக தினமும் கோயிலில் கூச்சல் ஏற்படும். அர்ச்சகர்கள்லாம், நீ ஒருத்தன் வந்து உனக்கு மட்டும் பிரசாதம் வாங்காமல் உன் குடும்பத்துக்கே பதினாறு குழந்தைங்கன்னு சொல்லி வாங்குற, யாருக்கெல்லாம் பிரசாதம் வேணுமோ அவங்க வந்து வாங்கட்டும், நீ உனக்கு மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே மறுநாள் என்ன பண்ணுறாரு அந்த வைணவர், தன்னுடைய பதினாறு மெலிந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. எல்லாரையும் வரிசையில் நிற்க வச்சிடுறாரு. ஒரு நீள வரிசை அவருடைய குடும்பமே நின்று பிரசாதத்தை வாங்குறதுக்கு நிற்கும் பொழுது கோயில் பணியாளர்கள் அந்த வைணவரை அந்த குடும்பத்தோடு விரட்டி கொண்டிருக்கார். அந்த சமயம் ராமானுஜர் அங்கே வராரு. அந்த காட்சியை பார்க்குறாரு. அந்த வைணவரை அழைக்கிறாரு. நீங்கள் கோயிலில் ஏதாவது தொண்டு செஞ்சுட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டீங்கன்னா யாரும் உங்களை ஒன்றுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்கள் பிரசாதம் டைமுக்கு மட்டும் சரியாக வந்து பிரசாதத்தை மட்டும் வாங்கிட்டு போகிறதுனால தான் அவங்கெல்லாம் உங்களை சத்தம் போடுறாங்க. இப்போ பாரு, இரவு பகலாக பிரசாதம் கொடுக்க வேலையிலெல்லாம் நீங்கள் நிற்கிறதுனால தான் கூச்சலும் குழப்பமும் ஏற்படுது அப்படின்னு ராமானுஜர் ரொம்ப பொறுமையாக அந்த அன்பர்கிட்ட சொல்கிறாரு. அந்த வைணவரோ, அடியேன் வேதம் கற்கலை, திவ்ய பிரபந்தங்களும் கற்கலை, பாராயண கோஷியில் இணையவும் முடியாது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தான் ஓரிரு வரி தெரியும். இப்படிப்பட்டனா என்னுடைய பதினாறு குழந்தைகளுக்கு உணவு அளிக்கணும்னா நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வேற வழி தெரியலைன்னு ராமானுஜர்கிட்ட கேட்குறாரு. உங்களுக்கு தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும்னு சொல்கிறீங்களே, அதை சொல்லுங்க கேட்குறேன் அப்படிங்கிறாரு ராமானுஜர். உடனே அந்த வைணவரும் தழுதழுத்த குரல்ல விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ அப்படின்னு சொல்ல தொடங்குறாரு. ஆனால் பூதபிருத் அப்படிங்கிற ஆறாவது திருநாமத்தை தாண்டி அவருக்கு சொல்ல தெரியல. மீண்டும் விஸ்வம் விஷ்ணுர் வசட்காரோ அப்படின்னு தொடங்கி பூதபிருத் அப்படிங்கிற ஆறாவது திருநாமத்தோட நிறுத்திடுறாரு. அடியனை மன்னிக்கணும் அப்படின்னு ராமானுஜர் திருவடியில விழறாரு. அந்த ஏழையின் மேல கருணை கொண்ட ராமானுஜர் பூதபிருத் நமக அப்படிங்கிற ஆறாவது திருநாமத்தை மட்டுமே சொல்லுங்க போதும், பூதப்ருதே நமக அப்படின்னு தொடர்ந்து ஜபம் செய்யுங்க, உணவை தேடி நீங்க வர வேண்டாம், உணவு உங்களை தேடி வரும்னு ராமானுஜர் வாயால சொல்லிட்டு போறாரு. அடுத்த நாள்லேருந்து அரங்கனினுடைய கோயில அந்த ஏழை வைணவரை காணலை. எங்கு சென்றார் கோயில் பணியாளர்கள்லாம் ராமானுஜர் விசாரிக்கிறாரு.
வேற எங்காவது அன்னதானம் வழங்கியிருப்பாங்க, அங்கே போயிருப்பான் அப்படின்னு அலட்சியமாக எல்லாரும் பதில் சொல்கிறாங்க. அன்னிலிருந்து கோயிலில் ஒரு விசித்திரமான திருட்டு நிகழுது. அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய பிரசாதத்தில் ஒரு பகுதி மட்டும் தினமும் காணாமல் போயிட்டே இருக்கு. இதனை பணியாளர்கள் இருக்கையில் யாருக்கும் தெரியாமல் உணவை திருடி செல்லும் அந்த மாய திருடன் யாரு அப்படின்னு யாருக்கும் புரியல. இந்த செய்தி ராமானுஜருடைய செவிகளை எட்டுது. எவ்வளோ நாட்களாக இது நடக்குது அப்படின்னு ராமானுஜர் விசாரிக்கிறாரு. நீங்கள் அந்த ஏழை கோயிலுக்கு வர வேண்டாம்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னிலேருந்து இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பகுதி காணா போய்கிட்டே இருக்குது. அந்த வைணவருக்கும் இந்த திருட்டுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு கோயில் பணியாளர்கள் அந்த வைணவர் மீது பழி போடுறாங்க. உடனே ராமானுஜர் அந்த வைணவரை முதல்ல தேடி பிடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. கோயில் பணியாளர்களையும் அவரை அவரை தேடி போகிறாங்க. சில நாட்கள் கழித்து கொள்ளிடத்தின் வடக்கு கரைக்கு ராமானுஜர் போகும்போது அந்த வைணவரும் பதினாறு குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்தோட அந்த மரத்தடியில் குடியிருப்பதை பார்க்குறாரு. ராமானுஜரை கண்டதும் அந்த வைணவர் ஓடி வந்து திருவடிகளை வணங்கி, சுவாமி, அந்த பையன் தினமும் இருமுறை என்னை தேடி வந்து பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கிறான். நானும் பூதப்பிரதேனமா என தினமும் ஜபம் செய்து வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராமானுஜர் ஆச்சரியமா, எந்த பையன் அப்படின்னு கேட்கிறாரு. அவன் பெயர் அழகிய மணவாள ராமானுஜ தாசன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு அந்த ஏழை வைணவர் சொல்றாரு. கோயிலுக்கு அருகிலிருந்து இறைவனுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் தள்ளி வந்து இந்த மரத்தடியில தங்கினேன். ஆனா உங்களது தெய்வீக பார்வை என் இருப்பிடத்தை கண்டறிந்து விட்டது போலும், சரியாக பிரசாதம் என்னை தேடி தினமும் வருகிறது அப்படின்னு அந்த வைணவர் சொல்றாரு. அழகிய மணவாளன் என பெயர் பெற்ற அரங்கன்தான் சிறுவன் வடிவில் சென்று பிரசாதம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டாரு ராமானுஜர். நான் யாரையும் அனுப்பவில்லை. பூதபிருத் என்ற திருநாமத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் என்று பொருள். அதனால் நீங்கள் எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவனேன்னு நீங்கள் போற்றி பாராட்டும் பொழுது அந்த எல்லா உயிர்களையும் காப்பவன் உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவு கொடுத்துருக்கான் அப்படின்னு ராமானுஜர் விளக்குறாரு. பூதப்ருதே நமக அப்படின்னு ஜபம் செய்த உங்களுக்கு பூதபிருத் ஆன அரங்கன் தானே வந்து சத்துள்ள உணவளித்து மெலிந்திருந்த உங்களை உங்கள் குடும்பத்தை இன்று நல்ல ஆரோக்கியத்தோட வாழ வச்சிருக்கான் அப்படின்னு ராமானுஜர் அந்த ஏழை வைணவர்கிட்ட விளக்கிட்டு அரங்கனினுடைய லீலையை எண்ணி ஆனந்த கண்ணீர் சிந்துறாரு. பூதப்ருதே நமக என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய ஆறாவது திருநாமத்தை ஜபிக்கும் அடியார்கள் அனைவருக்கும் அரங்கன் நல்ல உணவளித்து ஆரோக்கியத்தோடு வாழ வைப்பான் என்பது திண்ணம். நம்பிக்கையோடு இறைவன் நாமத்தை சொல்வோம். இறைவன் அனைவரையும் காப்பான். திருவரங்கத்து நாயகனே போற்றி போற்றி.